ஹாய், அனைவருக்கும் வணக்கம். Hemalatha sriramulu. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்க, என் ஃப்ரெண்டை பார்க்க போகிறேன் போலீஸ் ஹாஸ்பிட்டலுக்கு. அப்படியே போகிற வழியில் இந்த வீடியோவை எடுக்கிறேன் பாருங்கள். எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால் அங்கே போய் பார்த்துட்டு டாக்டரையும் பார்த்துட்டு வரலான் இருக்கேன். பாருங்க, காலில் ஏணியை போட்டுக்கிட்டேன். கால் கொஞ்சம் வீக்கமாக இருக்குது, அதனால் போய் டாக்டரை பார்த்துட்டு வரலாம். ஹாய், மாங்காய் இருக்குது. இங்கே பாருங்க, மாங்காய் இருக்கு. ஹாய், எட்டாதே. பாருங்க, தெரியுதா? மாங்காய் இருக்கு பாருங்க. நிறையா இருக்கு மாங்காய், ஒன்று கூட கீழே விழல. இங்க பாருங்க, பாருங்க மாங்காய். கீழே இல்லை, மேலதான் இருக்கு மாங்காய். மாங்காய் மேலதான் இருக்கிறது. நான் மாந்தோப்பில் நின்று மாம்பழம் வேண்டும் என்றால் அதை கொடுத்தால் வாங்கவில்லை. இந்த கண்ணம் வேண்டும் என்றால் ஓ என்ன ஓ என்ன ஓ ஓ. கண்ணன் நின்றிருந்தேன் என்று சொன்னார். ஒரு காலம்.